பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்களின் பேராண்மையை மகாகவி பாரதியார் போற்றி தொழுகிறார். பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்று பெண் விடுதலை பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் பெருமுழக்கம் எழுப்பினார். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் புரிந்திட வேண்டுமம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் போற்றி புகழ்ந்தார். பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுறவு வகுத்த அருட்பெரும் ஜோதியே என பாலின சமத்துவத்தை திருவருட்பிரகாச வள்ளலார் நமக்கு போதித்தார். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்று இன்றைய புரட்சியாளர்கள் கூறுகிறார்கள். பெண்களை போற்றி கொண்டாடுவதே மனித குணத்தின் அறமாகும். பாசம் சுமந்தவள் தங்கையாகிறாள், உணர்வை புரிந்தவள் தோழியாகிறாள், நேசம் புரிந்தவள் மனைவியாகிறாள், அக்கறை சுமந்தவள் மகளாகிறாள், உயிர் சுமந்தவள் தாயாகிறாள். பெண் என்று அமையாது உலகு. பெண் இது சாதாரண வார்த்தை அல்ல, இந்த பிரபஞ்சத்தையே குறிக்கும் வார்த்தை என்று கூறலாம். பெண்ணின்றி இந்த உலகத்தில் மனிதர்கள் கிடையாது. உலக மகளிர் தினம் என்பதற்கு ஒரு மகத்துவம் உண்டு. பல்வேறு தினங்களை நாம் வெகு விமர்சையாக கொண்டாடினாலும் அன்னையர் தினம், மகளிர் தினம் என்பது ஜாதி, மதம், நாடுகள் கடந்து அனைத்து மனிதர்களும் கொண்டாடிட வேண்டிய முக்கிய தினமாகும். இதை நாம் அனைவரும் மிகச் சிறப்பாக சந்தோஷமாக பெண்களுக்கு நன்றி தெரிவிக்கும் தினமாக வெகு விமரிசையாக கொண்டாட வேண்டும். திருமுறை சைவத்தில் பெண்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் குறிப்பிட்ட நான்கு பெண்மணிகளின் சிறப்பை பற்றி மகளிர் தினம் கொண்டாடும் இந்த நிகழ்வில் நம் நேயர்களுக்கு விளக்கிச் சொல்கிறார் சைவ நெறி காவலன், அண்ணாமலை பித்தன், சிவன் அடிமை, பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் திருமுறை எழுதுமறை இயக்க ஒருங்கிணைப்பாளரும் மத்திய திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினருமான சிவதிரு சக்திவேல் ஐயா அவர்கள்.
சிவாய நம. அன்பர்களுக்கு முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அத்துணை மகளிருக்கும் எங்களுடைய மனமார்ந்த உளம் கனிந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இடப்பட்ட தலைப்பு திருமுறையில் சைவத்தில் பெண்களின் பங்களிப்பு. திருமுறையில் குறிப்பாக மூன்று பெண்கள் இருக்கிறார்கள். ஒன்று காரைக்கால் அம்மையார், மற்றொருவர் மங்கையர் திலகம் மங்கையர்க்கரசி அம்மையார், மூன்றாம் நபராக இருப்பவர் இசை ஞானியார். நான்காவதாக நாம் இந்த நல்ல நேரத்திலே சிந்திக்க இருப்பது அருள்மொழி என்கின்ற அம்மணி அம்மாள். நாம் வணங்கும் நம்முடைய பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் தமிழகத்திலே பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய பஞ்சபூத தலத்திலே நெருப்பு தலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையிலே தன்னுடைய இடபாகத்தையே முழுமையாக சரிபாதியாக பிரித்து கொடுத்தவர் நம்முடைய பெருமாள்.
வலபாகம் ஆண்களுக்குரிய பாகம், இடபாகம் இருதயம் இருக்கக்கூடிய இடபாகம் பெண்களுக்குரிய பாகம். அதனால்தான் இதயத்திலே எப்போது எல்லாருக்கும் கனிவு இருக்கு. கேட்டவுடன் கொடுப்பது ஆண்களின் இயல்பு, கேளாமலே கொடுப்பது தாய்மையின் சிறப்பு. அந்த தாய்மையும் பெண்மையை போற்றும் விதமாக இந்த நல்ல நேரத்திலே அத்துணை பெண்களின் திருவடி தாமரைகளையும் வணங்கி, நம்ம இல்லங்களில் இருக்கக்கூடிய பெண்களை மட்டுமல்லாமல் மனையாளை தவிர மற்றமுள்ள அனைத்து பெண்களையும் தாயாகவும் சகோதரியாகவும் குழந்தைகளாகவும் பார்க்கக்கூடியது நம்முடைய சைவ பண்பு. ஆகவே தான் தன்னுடைய தங்கைக்காக ராமரின் மனைவியாக இருக்கக்கூடிய சீதையை கவர்ந்த ராவணன் அந்த சீதா பிராட்டியின் மேல் தன் விரல் படக்கூடாது என்கின்ற காரணத்தினால் அந்த அவள் நின்ற இடத்தையே பெயர்த்தெடுத்து சென்றான். அப்படிப்பட்ட பண்பாளர்களும் பெண்களை போற்றக்கூடியவர்களும் வாழ்ந்த இந்த புண்ணிய பாரத பூமியில் திருமுறையில் வரக்கூடிய பெண்களை பற்றி காண்போம் வாருங்கள்.
முதற்கண் நாம் சிந்திக்க இருப்பது காரைக்கால் அம்மையார். காரைக்கால் கடல் துறைமுக நகரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த நகரிலே புனிதவதி அம்மையார் தோன்றினார். தந்தையார் தனதத்தர். நாகப்பட்டினத்திலே பரமதத்தனுக்கும் நம்முடைய புனிதவதி அம்மையாருக்கும் எல்லாம் வல்ல பெருமானின் திருக்கருணையினால் இனிதே திருமணம் நடைபெற்றது. குழந்தை முதலே அம்மையார் பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனின் திருவடியே நீள நினைத்து கொண்டிருந்தார். எந்த நேரமும் சதா சர்வகாலமும் சிவனுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவர் பெருமான் எப்பொழுதுமே ஒரு சோதனை ஆட்படுத்துவார். ஒரு மாம்பழத்தை எடுத்து வந்து கணவர் ஒரு அருமையான மாம்பழத்தை வணிகத்தில் இருக்கக்கூடிய இருக்கின்ற பொழுது மாம்பழத்தினை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். நல்ல மாங்கனி என்று ஒரு அன்பர் எடுத்து கொடுத்தார். அந்த மாங்கனியை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். இப்ப நாம எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, ஆர்கானிக் மேங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயற்கையோடு சார்ந்த அந்த அற்புத மாங்கனியை எடுத்து வந்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் வேலையாட்களின் மூலமாக. நம்முடைய பெருமான் ஒரு அடியவர் வேடத்திலே வந்து உணவு உட்கொள்கின்ற அந்த நேரத்திலே அவர் கேட்கும் பொழுது அம்மையார் உணவு பரிமாறி அந்த மாம்பழத்தினை அந்த அடியவருக்கு வைத்து விட்டார். அவரும் சாப்பிட்டுட்டு மறைந்து விட்டார். பிறகு கணவர் வருகிறார். வந்து சாப்பிடும் பொழுது மாங்கனி கேட்கிறார். அம்மை என்ன பண்ணுவதென்று தெரியாமல் உள்ளே பூசை அறைக்கு சென்று, என்ன இது சோதனை பெருமானே, அடியார் வந்தார், அவருக்கு சாப்பாடு போட்டு மாம்பழத்தை கொடுத்து விட்டேன், என்னவர் வந்து கேட்கின்ற பொழுது நான் எப்படி இல்லை என்று சொல்லுவது, என்ன நினைப்பாரோ, வேற்றொரு மகன் வந்து சாப்பிட்டால் அவருடைய ஆண்களுடைய புத்தி அந்த மாதிரி போகிடுமே அப்படின்னு அந்த அம்மையார் கேட்கிறார்கள். பெருமான் உடனே ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறார். அம்மையார் பரிமாறுகிறார். அவரும் சாப்பிட்டு விட்டு, அவர் ஏற்கனவே ஒரு மாம்பழத்தை கடையிலே வைத்து சாப்பிட்டு விட்டார். அந்த மாம்பழத்தை வைத்து சாப்பிடும் பொழுது இது இது நன்றாக இருக்கிறதே, ரெண்டு பழம் இன்னொரு பழம் கொடுங்கள் என்று கேட்கிறார். அந்த பழத்திற்காக திருப்பி இறைவனிடத்திலே கையேந்துகிறார். இறைவன் மற்றொரு பழத்தையும் தருகிறார். இந்த பழம் அந்த பழத்தை விடவும் அருமையாக இருப்பதால் இது என்ன எப்படி சாத்தியம் என்று கேட்க, இரண்டும் ஒன்றில் வந்த அப்புறம் பெண் பொய் சொல்லாதவள், கற்புக்கரசியாக இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார் தன்னுடைய கணவனாக இருக்கக்கூடிய பரமதத்தரிடம் உண்மையை சொல்லுகிறார். ஐயா, இதுதான் நடந்தது. எல்லா எல்லா பெண்களுக்கும் இது இந்த அறிவுரை சால சிறந்தது. உண்மையை சொல்லிவிட்டால், எதையும் மறைக்காமல் சொல்லிவிட்டால் எங்குமே யாருக்குமே எந்த பிரச்சனைகளும் இல்லை. இப்படி அவர் உண்மை சொல்ல உடனே அவர் என்ன முடிவெடுக்கின்றார். தன்னுடைய மனைவி தெய்வத்திடமே நேரடியாக பேசுகிறாள். இனி நமக்கு மனைவியாக இருப்பதற்கான தகுதி அல்ல, இவள் நம்முடைய குல தெய்வம் என்று சொல்லி வணிகம் இது ஒரு விஷயமாக நான் வெளியூர் செல்கிறேன் என்று சொல்லி வெளியே வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார். பிறகு வேறொரு பெண்ணை மணந்து கொள்கின்றார். ஆனால் அம்மையார் அதே இளமையோடும் அழகோடும் அந்த வன இளமைக்கேற்ற வனப்போடும் இருந்து வருகிறார்கள். ஒரு நாள் அவர்களை கோவிலிலே சந்திக்கிறார்கள். ஒரு பல மூன்று நான்கு வருடங்கள், ஐந்து வருடங்கள், ஆறு வருடங்கள் இடைவெளியில் வணிகர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உன் கணவன் அந்த ஊரில் வணிகம் செய்து கொண்டிருக்கிறார், நீ வெளியூரில் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அந்த ஊருக்கு வருகிறார். அங்கே பார்க்கின்றார். பார்த்தவுடன் அவர் தன்னுடைய இரண்டாம் மனைவியை முதல் மனைவிக்கு அறிமுகப்படுத்துகின்றார். இவர் நம் குலதெய்வம். தன்னுடைய முதல் மனைவி என்று அனு அறிமுகப்படுத்தவில்லை, இவர் நம்முடைய குலதெய்வம் என்று அறிமுகப்படுத்துகிறார். அதை கேட்டவன் என்னதான் இருந்தாலும் புனிதவதியாரும் உலகியல் வாழ்க்கையில் ஒரு பெண் அல்லவா? இந்த செய்தி செவிக்கு வந்தவுடன் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்கின்றார், எனக்கு இந்த அழகும் இளமையும் வேண்டாம், எனக்கு சதைப்பிண்டம் எனக்கு தேவையில்லை என்ற உடனே அந்த பெருமான் அவர்களுக்கு பேய் உருவம் தந்து விடுகிறார். காரைக்கால் அம்மையாருக்கு பேய் உருவம் தந்து விடுகிறார். கையிலையின் கண் தலையால் நடந்து சென்ற அம்மை இறைவன் இருக்கக்கூடிய இடம் என்கின்ற காரணத்தினால் அந்த அம்மையார் புனிதவதியார் கை பேயுருவம் கொண்டு நடந்து செல்கின்றார். இறைவனே என் அம்மை காரைக்கால் அம்மை என்று அழைத்த ஒரே ஒரு பெண்மணி காரைக்கால் அம்மையார் மட்டுமே. இன்றளவும் எந்த பெண்ணையும் அவர் அம்மை என்று அழைத்ததற்காக திருமுறைகளிலோ மற்ற செய்திகளிலோ நமக்கு வரலாறுகள் இல்லை. ஆனால் என் அம்மை காரைக்கால் அம்மை வருகிறார் அப்படின்னு சொல்லி எதிர் வந்து அழைத்து சென்றார். இவங்க வர வரைக்கும் கூட அவர் வெயிட் பண்ண, அம்மா தலையால நடந்து வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எதிர் வந்து அழைத்து சென்றார். பெண்களில் மாணிக்கமாக திகழ்கின்றவர் நம்முடைய காரைக்கால் அம்மையார்.